நேயர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பு வானொலி அறிவிப்பாளர் மற்றும் மனிதவள மேம்பாட்டு பயிற்சியாளர் இசக்கி முத்தையாவின் வணக்கம். நண்பர்களே, இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கின்ற தலைப்பு கற்றல். கற்றல் எப்படி இருக்கிறது, அது என்னவெல்லாம் செய்கிறது? கற்றல் என்பது குடத்தை நீரினால் நிரப்புவது அல்ல, கடலை தண்ணீரால் நிரப்புவதாகும். அதற்கு முடிவே கிடையாது. கற்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் புல்லிடம் கூட கற்றுக்கொள்ளலாம். கற்க விருப்பம் இல்லை என்றால் புத்தரே வந்து சொல்லித் தந்தாலும் கற்க இயலாது. கற்றல் இலைகளில் படும் தண்ணீரைப் போல் மேலோட்டமாக இருந்தால் பயனில்லை. வேர்களை நனைக்கும் நீரைப் போல் கற்றல் இருக்க வேண்டும். கற்றல் என்பது நடக்க நடக்கத்தான் மேடு பள்ளங்களை பார்க்கிறது. கற்றல் வெறும் காகிதங்களில் மட்டும் நடைபெறக்கூடாது, காணும் இதயங்களிடமும் நடைபெற வேண்டும். கற்றல் வேர்கள் சில நேரங்களில் கசப்பாக இருந்தாலும் அதன் கனிகள் இனிக்கும். கற்றல் உள்ளிருந்து ஊற்றெடுக்க வேண்டும், வெளியிலிருந்து விழும் குப்பைகள் உள்ளே விழுந்துவிடக்கூடாது. கற்றல் என்பது எவன் நம்முடன் போராடுகிறானோ அவன் நம்முடைய திறமையை கூர்மைப்படுத்துகிறான் என்று உணர்வதாகும். பிரச்சனைகளின் வீரியம் அதிகரிக்கும் பொழுதுதான் அதிலிருந்து வெளிவருவதற்கான எளிமையான வழிகள் நம் கண்களுக்கு தெரிய தொடங்குகிறது என்பதுதான் கற்றல். கற்றல் என்பது குப்பைகளை சேகரித்து வைப்பதல்ல, உரமாக மாற்றி அமைப்பதாக இருக்க வேண்டும். கற்றல் என்பது உங்கள் வீட்டின் வெளிச்சமே நீங்கள்தான் என்று உணரும் பொழுது எந்த சோம்பேறித்தனத்தையும் தானாகவே ஓடிவிட செய்வதுதான் கற்றல். நெருக்கடி சிந்திக்க வைப்பதைப் போல் ஒரு மனிதனை நிம்மதி சிந்திக்க வைப்பதில்லை என்பதுதான் சரியான கற்றலாகும். கற்றலில் விழிப்புடன் இருப்போம், வெற்றி பெறுவோம். நீங்கள் அனைவரும் சாதிப்பதற்காகவே பிறந்திருக்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.